ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இப்போ என்னோடய ஹெல்த் நல்லா இருக்குது. ரொம்ப thanks. நிறைய பேர் ஆவி பிடிங்க அந்த மாதிரி நிறைய சஜஸ்ட் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப thanks. அதை விட இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த வீடியோவில் இப்படி சொல்லுவாங்கன்னு. ஒரு மெம்பர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது தலையை இப்படி இப்படி ஆட்டி பேசுவேனா, அது வந்து அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் அந்த வீடியோவில் நீங்கள் அப்படியே ஒரு மாதிரி உருன்னு மூஞ்சியை வச்சுட்டு பேசுனீங்க, அதிலே நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ரொம்ப thanks. இப்படியெல்லாம் வாட்ச் பண்ணி விரும்புவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஓகே, இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாடி பிரியாணி ட்ரை பண்ணி மொக்க வாங்கி, ஆனால் அந்த வீடியோவும் கிட்டத்தட்ட 6K views மாதிரி போனது தான் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஓகே,
அது என்ன பிரியாணி பண்ண செஞ்சீங்க சொன்னீங்க, ஆனா பொங்கல் ஆயிடுச்சுடி.
ஆமாம், அந்த பொங்கல் செஞ்ச மாதிரி மறுபடியும் குக்கர் வாங்கிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க தக்காளி சாதம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு, அதை மறுபடியும் ட்ரை பண்ண போகிறேன். நிறைய பேர் இந்த சின்ன குக்கருக்கு
பெஸ்ட் ஆஃப் லக் டி.
ரெண்டு விசில் வேண்டாம், ஒரு விசிலே போதும், இல்லாட்டி நல்லா சாப்பாடு அரிசி சேர்த்துட்டு கொதிஞ்சதுக்கப்புறம் விசில் வராமே 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், கேஸ் ஆஃப் பண்ணி குக்கர் ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொல்லி நிறைய சொல்லியிருந்தீங்க. பார்க்கலாம், இன்னைக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் வெடித்தாலும் பரவாயில்லை, ஒரே ஒரு விசிலில் இறக்கிடலான்னு இருக்கேன். ஓகே, சரி வாங்க, இன்னைக்கு நான் தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
நானும் பார்க்கறேன்.
அதிகமாக என்ன கிண்டல் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபர் உங்களை கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு நாள் உங்களை தான் குக்கரில் சமைக்க விடுவேன், இருங்க.
எனக்கு சமைச்சு தெரியாதுன்னா சமைச்சு கொடுப்பேன், தெரியாதுன்னா என்னடி பண்ணது?
தெரியாதுன்னா என்ன மாதிரி மொக்க வாங்குவீங்க ஏன் சப்ஸ்கிரைபருக்கு. ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தக்காளி சாதத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு இருக்கேன். வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாவே நீ ஒழுங்காக சமையல் பண்ண மாட்டே, இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக வேறு செய்வியான்னு உங்கள் மனசில் நினைக்கிறதெல்லாம் எனக்கு கேட்குது. ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இன்றைக்கி வந்து பூண்டு, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய் ஒன்று, வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி பேஸ்ட் பண்ண போகிறோம். முதல்ல நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வைக்கலாம். பிரியாணி வீடியோவில் அழுகலை, சேடாக இருந்தேன். இந்த வீடியோவில் அழுதுருவேன். அதுதான் அந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் வித்தியாசம். சரி, இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். எப்படி வரப்போதோ இருமா.
கலெக்டர் வேலைக்கு போக போறீங்களா? இவ்வளோ சீக்கிரமா எல்லாம் செய்றீங்க இதுக்கு?
உன் புருஷன் யார் தெரியுமா?
யார்? கார்த்திகை புருஷன், அவ்வளோதான். முன்னாடி எடுத்து அதே பாஸ்மதி ரைஸ் தான். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஊற வைக்கலாம். இப்போ 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஊற வச்சுக்கலாம். ஓகே, இது ஊறட்டும். நம்ம தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, பிரியாணி இலை 2. என்னோடய ஹஸ்பண்ட் போன வீடியோவில் அந்த பூவெல்லாம் உடச்சி போட்டுட்டார் தெரியுமா? அந்த பூ ஒன்று, என்ன பூ அதுக்கு பேர், பூ பேரே மறந்துட்டேன்.
போச்சா?
அந்த பூ, அதுக்கப்புறம் 3 பட்டை, 2 லவங்கம், ஏலக்காய்லாம் இருக்குது அது. அதுக்கப்புறம் சோம்பு எடுத்திருக்கேன், புதினா இலை, வெங்காயம், நான் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், தயிர், உப்பு, அதுக்கப்புறம் எப்போதும் போல் கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். ஓகே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குக்கர் காஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை, ஏலக்காய், அந்த பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, அது கூடவே சோம்பு. இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். Wow, what is this smell? என்ன சேர்த்து என்ன பண்றீங்க? இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ இந்த பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போற வரையும் வதக்கிக்கலாம். அன்னைக்கு நான் வெஜ் பிரியாணி செஞ்சிருந்தேன்ல, அதை அவங்க ஒரு வாய் கூட டேஸ்ட் பண்ணவே இல்லைங்க. ரொம்ப ஓவரா பண்ணிட்டாரு. சொன்னாரு, அடி பிடிச்சி போனதை யாராவது சாப்பிடுவாங்களா அப்படிதான் சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு கேட்குறேன், இன்னைக்காவது ஒருவேளை நல்லா வந்தா சாப்பிடுவீங்களான்னு. அதுக்கு உடனே வீடியோ ஆன் பண்ணி வச்சு சொல்லு அப்படிங்கிறாரு.
பார்க்கலாம்டி, சரியா?
எனக்கு கடவுளுக்கு நான் எனக்கு ப்ரே பண்ணேன் சரியா? சப்போஸ் நல்லா வந்துருச்சுன்னா வரடி வரேன்.
ம்
பி கான்ஃபிடென்ஸ்.
சரி, வதங்கிருச்சு. இப்போ பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா அந்த பேஸ்ட்டை வதக்கியாச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து வதங்கிட்டு இருக்கும் போதே புதினா இலை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்ததுமே நல்லா வதங்கிருச்சு. தயிர் சேர்த்துக்கலாம். கொதியட்டும், கொஞ்சம் கிண்டி விடுங்க, நான் தண்ணி அளவு எடுத்துட்டு வரேன். தயிர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம். என்னடா தண்ணி பச்சை கலரில் இருக்கும்னு நினச்சிருப்பீங்க. அந்த நான் மசாலா அரைச்சேன் தெரியுமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது அரைக்கும் போது அந்த கிண்ணத்தில் இருந்ததை லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். கேமராமேன் இப்போவே தூங்குறாங்க. கேமராமேன் ஜல்தி ஃபோக்கஸ் கரோ. இது ஹிந்தி சைடு ஒரு வீடியோவில் ஒரு ஃபேமஸான டைலாக் இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. எங்கே யார் பேசினாலும் இந்த வேர்டை சொல்லுவாங்க இங்கே, அப்படி தானே? சரி தூங்காதீங்க, இன்னும் கொஞ்ச நேரம்தான்.
பசிக்குது,
சரி சாப்பிடலாம்.
பார்க்கலாம்.
பொங்கல் வந்தாலும் சாப்பிட்ரு, பசிக்குதுல்ல. இப்போ தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு, ரைஸ் சேர்த்துடலாம். ம் க்ளோஸ் பண்ணு. ரோ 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 ହଁ ଖୋଲିଦେମି ଦିଅ।
ଭାଗ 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 ଭାଗ, ପଳା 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 ପଳା।
ஏன் வெடிச்சிரும்? ஹாய் சொல்லு. பப்பி தானே எல்லாருக்கும்? ம். நிறைய பேர் போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி 4 மினிட்ஸில் நாங்கள் எடுத்துட்டோம். ஏன்னா அந்த நிமிஷத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு, பயத்தில் ரிமூவ் பண்ணோம். நல்ல வேளை கரெக்ட் டைமுக்கு ஓப்பன் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். உண்மையாகவே குக்கர் தான் ப்ராப்ளம். ரைஸ் எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. அரிசி போட்டுட்டு கொதிஞ்சதுக்கப்புறம் மூடி வச்சுருந்துருப்போம் தெரியுங்களா? ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கலான்னு பார்த்தா ஒரு விசில் வரவே இல்லை. 4 மினிட்ஸ் தான் ஆச்சு. கரெக்டாக அந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வர்ற மாதிரி இருந்தனால ரிமூவ் பண்ணிட்டோம். நல்ல வேளை கரெக்ட் டைமில் எடுத்தாச்சு. சாதமும் நல்லாயிருக்கு, ரொம்ப கொலையெல்லாம் இல்லை, நல்லா இருந்தது. ஜஸ்ட்டு மிஸ் இல்லை, இல்லாட்டி இந்த வீடியோவும் அப்படி தான் சொதப்பலாயிருக்கும். நான் எடுக்கும்போது லைட்டாக அந்த தண்ணியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இன்னொரு பாத்திரத்தில் எடுக்கும்போது கரெக்டாக இருந்தது. ஏன்னா நாங்கள் கரெக்ட் டைமில் சடனாக ஆஃப் பண்ணோம்ல, அதனால் மேலே இருக்கிற சாப்பாடு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் கீழே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ரொம்ப ஹாப்பி. ரொம்ப கொலையெல்லாம் இல்லை, இங்கே பாருங்கள், நல்லா தான் வந்திருக்கு. Are you happy? செஞ்சுட்டேனா ஒரு வழியாக நல்லா பொங்கல் இல்லாமல் சாப்பிட்றேன்.
I am insult.
அதுதான் எனக்கு வேணும். தயிர் பச்சடியும் ரெடி பண்ணிட்டாங்க ஹஸ்பண்ட். அவருக்கு பயங்கரமாக பசிக்குதில்ல, அதனால். இப்போ நான், ஹஸ்பண்டு, பாப்பா, அம்மா, அப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணா இருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட போகிறோம். சரி, சாப்பிடும்போது பாருங்கள். எது அப்பாக்கு? அந்த கிண்ணத்துலையா?
இல்லை, எனக்கு
அப்பாவுக்கு எது அப்போ?
அது.
அப்போ அதில் இப்போவே தயிர் ஊற்றாத. என்னோட ஹஸ்பண்ட் இந்த பவுலில் சாப்பிடுவாங்களாம். பார்த்தீங்களா எவ்வளோ கஞ்சூஸ். அவங்க அதில் சாப்பிடுவாங்க. இவங்க இந்த 3 பிளேட் எனக்கு, அம்மாக்கு, அண்ணாக்கு, அது வந்து அப்பாவுக்கு. எப்படி இருக்குமா? ம்.
எப்படி இருக்கு? நீங்கள் சொல்ல, ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப நாளோட ஆசை எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஐயோ சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
நான் கேன்டீனில் சாப்பிட்டுருக்கேன், கடையில் சாப்பிட்டுருக்கேன், வேறு இங்கே ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்குது.
துமைக்கு. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். தயிர் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு பயங்கரமாக திட்டு விழுந்தது எனக்கு. வீடியோ எடுத்து முடித்த உடனே மாற்றிட்டேன். ஏன்னா நீங்களுமே சொல்லலாம், எனக்கு செட் ஆகலைல்ல இங்கே இருக்கிற கிளைமேட், அதனால் ஹஸ்பண்டுமே திட்டினாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கம்பெனியில் இருக்கும்போதெல்லாம் வெஜ்ஜு பிரியாணி கூட தயிர் அங்கே வந்து கொஞ்சம் தண்ணியாக கொடுப்பாங்களா, அப்படியே மிக்ஸ் பண்ணி ரசம் மாதிரி சாப்பிடுவேன். அப்போல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, நான் சாப்பிட்றேன். ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்ன எல்லாருக்குமே சாப்பாடு கொஞ்சம் பத்தலை, அவ்வளோதான். ஏன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. ஹஸ்பண்ட்
உன் புருஷன் அதிகமா சாப்பிட்டாடி பார்த்து சொல்லாதே.
என்ன
உன் புருஷன் அதிகமா சாப்பிட்டுட்ட.
நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்களா? சரி, சந்தோஷம். ஏன்னா நீங்கள் தானே சாப்பிட மாட்டீங்க எப்போதுமே நான் சமைச்சா. அப்போ உங்களே நான் அதிகமாக சாப்பிட வச்சுருக்கேங்கும் போது அதில் தானே என்ன ஹாப்பி. அவங்க பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப பசியில் இருந்தாங்க, அதனால் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அம்மாவும் சாப்பிட்டாங்க, அப்பாவுக்கும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அண்ணாவுமே, அவங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும். எத்தனை வருஷமாக தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க அண்ணா?
10 வருஷம்.
10 இயர் மாதிரி ஆகுது. அதுதான் அவங்க எப்போதுமே, அவங்க இப்போ நான் அடுப்புக்கிட்ட இருக்கேன், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் அவங்க ஒரு சேரில் உட்காந்து பேசினாலும் எனக்கு கேட்காது, ரொம்ப ஸ்லோவாக பேசுவாங்க. வீடியோவில் கேட்டுச்சா இல்லையாங்கிறதே நான் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஓகே, அவங்களுக்கும் பிடிச்சிருந்தது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். தக்காளி சாதம் ஒரு வழியாக செகண்ட் டைம் அந்த Cooker ஏதோ நல்லா பண்ணிட்டேன். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you. தேஜுவுமே சூப்பராக சாப்பிட்டா. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.